கணக்கு
ஐயா
கணக்கெல்லாம் பார்த்துட்டாப்பா?
எல்லாம் பார்த்துட்டேன் ஐயா. கணக்கு
முந்திரி தோட்டத்துலேருந்து எவ்வளோ அமௌண்ட் வந்தது?
முந்திரி தோட்டத்தில் 10,50,000 வந்திருக்குது ஐயா.
தென்னந்தோப்புல?
தென்னந்தோப்பில் அதுவும் கணக்கு பேங்க்கில் போட்டுட்டேன் ஐயா.
அப்படியா? வீட்டு வாடகைலாம் வந்துச்சா?
அதெல்லாம் வாங்கி எல்லாம் பேங்க்கில் போட்டுட்ருக்கிறேன்.
அப்படியா? என்ன ஒரு சத்தம் கேட்குது, யார் இது?
ஐயா ஒருத்தர் வட்டி காசுக்காக வந்துக்கிறாரு ஐயா.
மைக் கொடு.
ஐயா தோத்துற ஐயா.
சோத்திரம்பா. ஓப்பா, யார் நீங்க?
ஐயா நான் பக்கத்து ஊர், பிஏ வரலாம் படிச்சிருக்கேன் ஐயா.
சரி சரி
மறுபடியும் ஒரு எம்ஏ படிக்கணுன்றதுனால பண வசதி இல்லை.
சரி.
நீங்கள் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணீங்களான்னா ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது ஐயா, கொடுத்தீங்களான்னா நான்
ஆ, அப்படியா? படிப்புக்காக கேட்குற நல்ல விஷயந்தான். சரி, கரெக்டாக வட்டியெல்லாம் கொடுத்துருவியா?
கொடுத்துருவேன் ஐயா.
சரி, கணக்கு
சொல்லுங்க ஐயா.
10,000 ரூபாய்க்கு கையெழுத்து வாங்கின்னு வட்டி பணத்தை பிடிச்சிக்கிட்டு மீதி 9,000 ரூபாயை கொடுப்பா.
ஆ ம் சரிங்க ஐயா.
வாங்கப்பா, 10,000 தானே கேட்டேன், கொடுப்பாரு.
ஐயா
அப்படியே காசு
என்ன ஐயா 10,000 ரூபான்னு கையெழுத்து வாங்கி 9,000 ரூபாய் கொடுக்குறீங்களா ஐயா?
ஆமாப்பா, 10,000த்துக்கு கையெழுத்து போட்டீங்க, வாரத்துக்கு 1000 ரூபாய் வட்டி.
ஆமாம் ஐயா. 1000 ரூபாயா வாரத்துக்கா?
ஆமாம், 1000 ரூபாய் பிடிச்சிக்கிட்டு மீதி 9,000 ரூபாய் கொடுத்துருக்கு.
என்ன ஐயா இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் வட்டி வாங்கினா யார் ஐயா கொடுக்க முடியும்? இதெல்லாம் என்னால் முடியாது ஐயா. இந்த ஐயா அந்த பணத்தை திருப்பி நான் கொடுத்துட்றேன் ஐயா.
கணக்கு அந்த 9,000 வாங்கிக்குங்க, மீதி 1000 ரூபாய் வட்டி தரணும்.
கொடுங்க.
பணம் வாங்கினார்ல, 1000 ரூபாய் வட்டி தரணும்.
வட்டி கொடுங்க.
அந்த வட்டிக்கு பதிலாக அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கி வச்சுங்க, 1000 ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிட்டு போட்டோம்.
9,000 ஐயா. என்ன ஐயா இது இப்படி ஒரு அநியாயம் இருக்குது? யாராவது இப்படி வாரத்துக்கு 1000 ரூபாய் கொடுப்பாங்களா? நல்லாவே இருக்க மாட்டீங்க ஐயா நீங்கள்.
ஓ பணத்தை குடியா, 1000 ரூபாய் காட்டு கேஸ் தான் இப்படி இல்லாத மாதிரி தான் அது வாங்க.
வாங்கிட்டேன் ஐயா, வாங்கிட்டேன் ஐயா.
குடியா குடியா குடியா, ஓ குடியா போயா. வட்டி கேட்க மாட்டாங்க, வட்டி போங்க.
வட்டியா வட்டியா நல்லாவே இருக்க மாட்டானுங்க.
எங்கால ஏற்கனவே வட்டி நிறைய வாங்கி தான் இப்படி இருக்குது. என்னய்யா நீங்க?
கணக்கு
சொல்லுங்க ஐயா.
கோயிலுக்கு கொடை கொடுக்கணும், திருவிழா பண்ணணும், கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் நான் வசூல் பண்ண சொல்லியிருந்தேனே, வசூல் பண்ணியாச்சா?
ஐயா எல்லார்கிட்ட வசூல் பண்ணிட்டேன் ஐயா.
சரி,
வெள்ளைப்பாண்டி மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறார் ஐயா பணம்.
யாரு?
வெள்ளைப்பாண்டி.
வெள்ளப்பாண்டி மட்டும் கொடுக்கலையா?
ஆமாம் ஐயா.
ஏன்?
அவர் வந்து வேற ஏதோ தெய்வத்தை கும்பிட்றேன்னு சொல்லிட்டு நம்ம தெய்வத்துக்கு குல தெய்வத்துக்கு கொடுக்க மாட்டேன்னு ஐயா அவர்.
ஏசப்பா தெய்வத்தை கும்பிட்றாரு ஐயா.
அப்படியா?
ஆ
இது சரி இல்லையே. காலங்காலமாக நம்ம குடும்பத்தில் பெரியவங்க எல்லாரும் நம்ம வந்து குல தெய்வத்தை தான் பண்ணுறாங்க. அவன் என்ன புதுசாக வெளிநாட்டு இயேசு சாமியை கும்பிட்றான்? இது சரிப்பட்டு வராது.
பார்த்துருவோம்.
அவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை கண்டுபிடிப்போம். வா போலாம் வா.
போலாம், வாங்க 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 வாங்க.
வெள்ளப்பாண்டி, வெள்ளப்பாண்டி,
வாங்க தலைவரே. வணக்கம் தலைவரே.
வணக்கமெல்லாம் இருக்கட்டும்.
வாங்க
என்ன ஊர் திருவிழாவுக்கு பணம் கேட்டால் கொடுக்காம இருக்கியாமே?
வாங்க தலைவரே, உட்காருங்க தலைவரே.
இருக்கட்டும் இருக்கட்டும். குல தெய்வத்துக்கு திருவிழா பண்ணணும், பணம் கேட்டால் நீ கொடுக்கல.
என்ன காரணம்?
இயேசு சாமி ரொம்ப நல்லவர் தலைவரே. அவர் என் பாவத்தெல்லாம் மன்னிச்சு என்னை புது மனுஷனாக வந்து என்னை வாழ்க்கையை உயர்த்தி வச்சிருக்கிற தலைவரே. என் வாழ்க்கையே மாற்றிட்டார் தலைவரே.
ஆ, உன் ஏசப்பா என்ன பண்ணிட்டாரு?
என் வாழ்க்கையே மாற்றிட்டார் தலைவரே.
உயர்த்திட்டார்.
வாழ்க்கையை மாத்திட்டாரா?
ஆமாம் தலைவரே.
நான் யார் தெரியல, இந்த ஊர் தலைவர். நான் நினைச்சா உன்னை தலையெழுத்த மாற்ற முடியும் தெரியுமா?
தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
ஏய், அவன் ஏதோ வேதத்துக்கு மாறிட்டானா?
ஏய் ஏய், யாருக்கிட்ட யாரு வந்து மோதுற நீ? ஏய் ஏய், மாறாத, மாறிட்டேன்னு வச்சுக்கோ விட மாட்டேன் உங்களை.
வேதத்துக்கு மாறிட்டானா?
தூக்கிட்டு தூக்கு தூக்கு தூக்கிட்டு வந்தாங்க.
அந்த வேதத்தையும் அந்த பைபிளையும் ஒரு சாக்கில் போட்டு எடுத்துட்டு வா.
ஏய், எத்தனை?
கணக்கு அவனுக்கு நம்ம யாருன்னு காட்டணும். விவோக்கிட்ட சொல்லி அவனை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு நல்லது கெட்டதுக்கு எதுவும் கலந்துக்கூடாது, இந்த ஊரில் அவன் தண்ணி பிடிக்கக்கூடாது, ஊரில் கடைக்கு போகக்கூடாது, அவனை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம விவோக்கு ஒரு ஃபோனை போட்டு இது நான் தலைவர் சொன்னான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தீர்மானத்தை அமுச்சு விடு.
இப்படியே போடுறியா? ஃபோன் போடுங்க ஐயா.
ஆ சரி
ஹலோ, விவோ சாருங்களா? இந்த எர்ணாகுளம் காந்தி நகர் பஸ் ஸ்டாப் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கிட்ட வந்தீங்கன்னா தலைவர் வந்து நீங்கள் பார்க்கணும். ஐயா
விவோ ஐயா வந்துட்டீங்க. சரி, தீர்மானத்தை வந்து நம்ம வெள்ளப்பாண்டி இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஊரை விட்டு நான் ஒதுக்கி வச்சுருக்கேன்.
அப்படிங்களாயா?
அதனால அவனை வந்து நீங்கள் ஊர்லேருந்து எதுக்கும் போகக்கூடாது, வரக்கூடாது, யூனியன் ஆஃபீஸுக்கெல்லாம் எதுக்கும் வரக்கூடாது, அதனால் ஒதுக்கி வச்சுருக்கேன்.
சரிங்க சரிங்க
அவர் நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிடுங்க.
சரிங்க, அப்படியே செஞ்சிடலாம்.
சரி.
பார்த்து செய்யுங்க ஐயா. ஒதுக்குன்னா ஒதுக்கிடுங்க கண்டிப்பாக. அதனால அவங்க வேணாம் வேணாம், அவங்களால எவ்வளோ வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா தேவையான நான் பார்த்து செய்கிறோம் ஐயா கிட்ட சொல்லி.
அண்ணாச்சி, ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ தக்காளி, ஒரு அரை கிலோ பருப்பு, ஒரு 10 ரூபா பச்சை மிளகா கொடுங்க அண்ணாச்சி.
இதாங்கய்யா மொத்தமாக இதுலேயே இருக்குது.
எவ்வளோ ஆச்சு அண்ணாச்சி?
ஒரு 120 ரூபா கொடுங்க.
இந்தாங்க அண்ணாச்சி. ஐயோ, தலைவர் வேற வராரு, இவர் என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
வெள்ளப்பாண்டி, உன்னை தான் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்க, நீ எங்கே போயிட்டு வர? கையில் என்ன?
தலைவரே, வீட்டில் ஒன்றுமே இல்லை தலைவரே. பையன் பட்டினியாக இருக்கான், அதனால் அரிசிலாம் வாங்கிட்டு போகிறேன் தலைவரே.
பையன் பட்டினியா இருக்காராமா?
ஆமாம் தலைவரே.
உன்னை தான் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கோம், நீ தான் இயேசு சாமி கும்பிட்ற, அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வாருன்னு சொல்ற, உனக்கு ஒருவேளை சோறு தர மாட்டார் அவங்க ஏசப்பா? எவரு இது என்ன நீ வாங்கிட்டு போற? இதெல்லாம் உனக்கு கிடையாது, இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை போ.
போடு போடு, தேவையில்லை நிறுத்தியா
ஆமா கடைக்காரு, ஊர்ல கடை வைக்கணுமா வேணாவா?
ஏன் சொல்லுங்கய்யா.
ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறோம், எதுக்கு அவருக்கு நீங்க சாமான்லாம் கொடுக்குறீங்க?
தெரியும் உனக்கு.
பாவம்யா, அவங்களுக்கு தண்ணி கிடையாது, பால் கிடையாது, எதுவுமே இல்லையா.
இந்த மாதிரி இயேசு சாமி கும்பிட்ற ஊரை ஒதுக்கி வச்சிருக்கும் போது நீங்கள் இந்த மாதிரிலாம் சாமான் கொடுத்தீங்கன்னா உங்களையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்கும்.
இவர் இல்லை தூக்கிடலாம் இவரை.
இதெல்லாம் மொதல் தடவையாக இருக்கட்டும், லாஸ்ட் தடவையாக இருக்கட்டும்.
இல்லை இல்லை இல்லை, இவரை இடத்துல தூக்கிடலாம் ஐயா, இவரை ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரியா சரியா, பார்த்து.
சரி.
இல்லை இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அப்புறம் நீங்கள் கடை வைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். பார்த்து எர்ணாவூரில் கடை வைக்கிற மாதிரி பார்த்து போங்க. என்ன அப்புறம் ஆளுங்களை அனுப்ப வேண்டிய வேலை வரப்போகுது ஐயா. ஐயா கொஞ்சம் பார்த்துங்க.
வெள்ளச்சாமி வீடு.
தம்பி, இந்த ஊரில் ஒருத்தரும் வந்து வேலை கொடுக்கல. நான் எனக்கு ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டுன்னு சொல்லிட்டு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் பக்கத்து ஊரில் போயிட்டு நான் வேலை கேட்டு ஏதாவது செஞ்சுட்டு வரேன். நீ வந்து ஜெபம் பண்ணு, ஆண்டவரை வந்து நம்மளுக்கு உதவி செய்வார். நீ ஜெபம் பண்ணிட்டு.
சரிப்பா, நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க. நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவர் அற்புதம் செய்வார்.
சரிப்பா.
என்ன வெள்ளைப்பாண்டிய வீட்டை நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிறோம்.
இடைவிடாமல்.
அவன் வீட்டு சத்தம் போனால் வந்து பாட்டெல்லாம் சத்தம் கேட்குது.
திமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடி கனி கொடாமல் போனாலும் கர்த்தருக்குள்
இவ்வளவு நெருக்கடி கொடுத்துருக்குறேன், இவ்வளோ தொல்லை கொடுத்துருக்குறேன், ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுக்கிறேன், அவன்கிட்ட அந்த கொஞ்சம் கூட அந்த கவலை இல்லையே.
அவனுக்கு ஒரு குரூப்பே சேர்ந்துட்டானுங்க ஐயா.
மகிழ்ச்சியாயிருப்பேன், தேவனுக்குள் களி
சரி சரி, பார்த்துக்கிறேன்
ஒரு குரூப்பே
கூறுவேன்.
பார்த்துக்கிறேன்.
சேர்ந்துட்டானுங்க. சேர்ந்துட்டான், தூக்கிடலாம் தூக்கிடலாம்.
இடம் பார்த்தா பெரிய இடமா இருக்குது, ஆனால் வேலை கேட்டால் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. போய் கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். யாருப்பா? என்ன என்ன வேணும்?
ஐயா ஒரு வேலை வேணும் ஐயா.
என்ன வேலை தெரியும் உனக்கு?
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன் ஐயா.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா?
செய்கிறேன் ஐயா.
வேலை இருக்கு, ஆனால் 100 ரூபாய் தான் சம்பளம். அதுவா மூணாவது லைனில் புல்லுலாம் பிடுங்கி போடு.
சரிங்க ஐயா, செய்கிறேன் ஐயா. சரிங்க ஐயா, செய்கிறேன் ஐயா.
ஆமாம் இரு. உன் பேர் என்னப்பா?
என் பேர் வெள்ளப்பாண்டி ஐயா.
வெள்ளப்பாண்டியா?
காந்தி நகர் ஐயா, ஊர் பக்கத்து ஊரில்.
வெள்ளப்பாண்டி, உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கப்பா. குலசாமியை விட்டுட்டு இயேசு சாமி குமரியாம உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கு. வேலை கேட்டு வந்திருக்க. வெளியே போயா முதல்ல.
வெளில வெளில போயா.
ஐயா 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 வேலை கூட ஐயா.
வெளியே போ, வெளியே கிளம்பு.
ஐயா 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 வேலை கூட ஐயா.
அனுப்பியா. உன்னை நிற்க வச்சா ஊர் பாவம்யா, எங்கள் ஊரை பாவம் ஆகிடும். கிளம்பு நீ.
நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளவோ பிரச்சனை பற்றியா. நம்மளை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு நம்மளை எதுவுமே கொடுக்க மாட்டிருக்காங்க, வேலை கொடுக்க மாட்டிருக்காங்க, தண்ணி கொடுக்க மாட்டிருக்காங்க. ஆண்டவர் ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறாரு.
அவன் 20
என்ன அதனால் நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம். ஆண்டவர் வந்து நம்ம ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வார். எலியாவை வந்து காகத்தை கொண்டு போசிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதுபோல் நம்மளையும் வந்து ஆண்டவர் அற்புதமாக நம்மளை வழி நடத்துகிறாரு. சிங்கக்குட்டிகள் தாய்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நம்ம ஜெபம் செய்வோம்.
அப்பா, எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா.
ஏசப்பா நம்மளுக்கு அற்புதம் செய்வார்ப்பா. நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம் அப்பா, சோத்திரம் சோத்திரம்.
வெள்ளச்சாமி பிரதர் வீட்டில் இருக்காரான்னு தெரியல. வெள்ளச்சாமி பிரதர், வெள்ளச்சாமி பிரதர்,
வாங்க ஐயா, நான் தான் ஐயா. சொல்லுங்க ஐயா.
நீங்க தான் வெள்ளச்சாமி பிரதரா?
ஆமாம் ஐயா.
வாங்கய்யா, உட்காருங்க.
ஐயா, நான் பக்கத்து கிராமத்தில் ஈசி எரணாவூர் புதிய தரிசன தேவாலயத்தில் ஆண்கள் இயக்கத்திலிருந்து பிரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் என் உள்ளத்தில் ஒரு காட்சியை காட்டினார். அது உங்கள் குடும்பத்தை காட்டினார். ஆகையால் இந்த பையில் இங்கே ஒரு பை வச்சுருக்கேன். அந்த பையில் அரிசி பருப்பு எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க, உபயோகப்படுத்திக்கங்க.
சரிங்க ஐயா. ஐயா, எங்களை இந்த ஊரில் விட்டு, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க ஐயா. எங்களுக்கு எதுவுமே கொடுக்குறதில்ல ஐயா. ஆனாலும் கர்த்தருக்குள்ளே நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் ஐயா. கர்த்தரை எங்களை வழிநடத்திட்டு வர்றாரு ஐயா.
கர்த்தருக்கு மகிழ்ச்சியாக இருங்க, எப்பவும் சந்தோஷமாக இருங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபத்தில் உறுதியாக தரித்திருங்க. எல்லா காரியத்துக்கும் மேலாக தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் உங்களுடைய சிந்தைகளையும் பாதுகாத்துக்கொள்ளும். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது நம்ம பார்க்குறோம். ஆகையால் நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை கூட இருந்தால் அவர் உங்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்வார். நீங்கள் கேளுங்க, விசுவாசத்தோடு கேளுங்க, ஆண்டவர் உங்களுக்கு செய்வார்.
சரிங்க ஐயா. ஆண்டவர் கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. ஆண்டவருக்குள்ள இன்னும் நான் அதிகமாக வைராக்கியமாக இருப்பேன் ஐயா நான்.
அதிகமாக வைராக்கியம் இருங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்கள் மத்தியில் செய்யும். வெள்ளைப்பாண்டி பிரதர், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்துக்கொள்வோர்.
சரிங்க ஐயா.
நீங்கள் இன்னும் ஆண்டவரோடு நெருங்கி சேவிக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு எல்லா காரியங்களையும் உங்களுக்கு கைகூடும்.
சரிங்க ஐயா, ஜெபம் செஞ்சுக்கிறேன்.
நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஜெபத்திலே தெரிஞ்சுக்கணும். ஆண்டவரோடு எப்பவும் தொடர்பிலே இருங்க. எதுக்கும் நீங்கள்
நீங்களும் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயா. நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிறோம்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
ஆமாம்.
கணக்கு ஏ என்னய்யா இது இயேசு சாமி?
சொல்லுங்க ஐயா.
இந்த வெள்ளை பாண்டிய வீட்டுக்கு நம்ம எவ்வளவோ நெருக்கடி கொடுத்துட்டோம்.
ம்
தண்ணி கொடுக்கல, கடைக்கு அனுப்பல, ஒரு நல்லது கெட்டதுக்கு அனுப்பல.
ஆமாயா ஆமாயா ஆமாயா.
ஆனாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கான் ஐயா.
ஆ தூக்கிடலாம் என்ன சொல்லுங்க
எப்படிதான் சாப்பிட்றான்னு தெரியல.
சொல்லுங்க, எத்தனை போயிடலாம்.
அவர் ஆண்டவர் வந்து அவங்களை எதுவும் நினைக்கிறேன்னு சொல்றாரு.
ஆ கணக்கு புள்ள சொல்லுங்க.
சரி, நம்ம கிட்ட கார் இருக்கு, பங்களா இருக்கு, பதவி இருக்கு, எல்லாம் இருந்தும் அந்த வெள்ளை பாண்டி கிட்ட இருக்கிற சந்தோஷம் மட்டும் நம்ம கிட்ட இல்லையா.
ஆ ஆமா ஆமாயா. ஆ
அதுதான் ஐயா நானும் பார்க்குறேன் ஐயா.
நம்ம வட்டி வாங்குறோம் இல்லையா?
ஏ வாயா, அவங்க கிட்ட என்ன சந்தோஷம் தான் இருக்கு, நம்ம மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆமாய்யா.
வா போலாம்.
வாங்க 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 போலாம்.
நம்ம இந்த ஊர் தலைவரெல்லாம் வந்து ரட்சிக்கப்படணும்.
எங்கய்யா வெள்ளசாமி?
அதனால் நம்ம ஜெபம் செய்யணும்.
வெள்ளசாமி
கர்த்தாவே சோத்திரமப்பா, சோத்திரமப்பா, இதோ உங்கள் துன்பப்படுத்துகிறவர்களாக நீ ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிற தகப்பனே சோத்திரிக்கிற ஆண்டவரே, ஒருவனையும் சபியாதனங்கள் சொல்லியிருக்கிற தகப்பனே, எங்கள் ஊர் தலைவரை ரட்சியமப்பா, அவர் குடும்பத்திற்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும்
பாரியா, அவனுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தோம்,
வல்லமை அதிகமாகுதியா இங்க?
கொடுமப்பா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரமப்பா, சோத்திரம் சோத்திரமப்பா.
அவன் எவ்வளவு நெருக்கடி கொடுத்தோம், அவன் எனக்காக ஜெபம் பண்றான் ஐயா, என் குடும்பத்துக்காக ஜெபம் பண்றான் ஐயா.
ஊர் மக்களை எல்லாம் ரட்சிக்கப்பட கிருபை வாங்கிக்கப்பா. ஊர் மக்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுமப்பா. சோத்திரிக்கிற ஆண்டவரே, பாவியான என்னை நீ
வட்டி வாங்குறதுக்கே ஜெபம் பண்றாங்க.
எனக்காக நான் எவ்வளவோ தொல்லை கொடுத்தேன்,
தெரிந்தெடுத்து இம்மட்டும் நீர் உயர்த்தின தேவன் எல்லோரையும் உயர்த்துமப்பா.
ஆமா
எவ்வளவோ பண்ணேன்.
சோத்திரிக்கிற ஆண்டவரே,
ஆமா.
சரியா, அவன் ஜெபத்தை நம்ம தடை பண்ண வேணாம்.
எல்லோருடைய குடும்பத்தையும் தெரிந்து கொள்ளுமப்பா.
வா நீ வா
சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே,
போங்கய்யா போங்கய்யா.
வா.
சோத்திரமப்பா, சோத்திரம்.
நம்ம ஏற்கனவே நிறைய வட்டி வாங்கி வர இப்படி சமாளிச்சு வச்சிருக்கிறோம். வாங்க
கணக்கு கொஞ்சம் தண்ணி கொடுப்பா.
சொல்லுங்க ஐயா.
வாங்க, ரொம்ப கலக்க வேற. கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ் என்ன கொடுப்பாங்க.
ஏன்னா ரொம்ப டயர்டாக வந்துக்கிறாரு, நாங்கள் சுற்றிட்டு இருக்குது யாராவது வட்டி தரேன், யாரும் காசு கொடுன்னு வந்துக்கிறாரா?
கணக்கு அந்த வெள்ளப்பாண்டிக்கு ஏதாவது செய்யணையா?
கொடுங்க, உதவி செய்யலாம்யா.
அவனுக்கு தொல்லை கொடுத்ததுல இருந்து என் மனசுக்குள்ள
ஆ ம்
ஒரு சந்தோஷம் வந்திருக்கு.
ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு ஒரு குத்திக்கிட்டே இருக்குதியா.
ஆமாம், நம்ம ஏமாத்துறோம்ல.
அதனால அவன் இயேசு சாமி கிட்ட ஏதோ இருக்குயா.
அது நானும் பார்க்குறேன்.
கண்டிப்பாயா.
அத சரி சரி நாம சரி அந்த விவோக்கு ஃபோனை போட்டு உடனே நம்ம இருக்கிற இடத்துக்கு வர சொல்லு.
ம் வாங்கய்யா வாங்கய்யா, ஏற்கனவே 1000 ரூபா கொடுத்து 10,000 கொடுத்து 1000 வட்டி வாங்கிக்கிறோம். இன்னைக்கு எதனா வந்து செய்யுங்க. வாங்க
ஹலோ விவா ஐயா, வாங்க ஐயா.
வாங்கய்யா வாங்க வாங்க.
விவோ ஐயா
இவருக்கு எதுவும் நம்ம தர வேண்டியது
ஐயா நல்லா இருக்கிறையா?
நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
ஆண்டவர் கிருபையால் நல்லா இருக்கிறையா.
நன்றி நன்றி ஐயா. எப்படி போகுது வேலையெல்லாம்?
எல்லாம் நல்லபடியாக போகுதுயா ஆண்டவர் கிருபையால்.
சரியா. அன்னைக்கு இந்த வெள்ளை பாண்டிக்கு எதிராக ஊர் தீர்மானம் ஒன்று போட சொன்னேன் தெரியுமா?
ஆமாம் ஆமாய்யா சொன்னீங்க.
அதெல்லாம் மாறாங்க.
அதெல்லாம் நீங்கள் மாற்றிடுங்க.
சரிங்க
அதற்குண்டான தீர்மானத்தை நான் உங்கள்கிட்ட ஆஃபீஸ் கொடுத்து அனுப்பிச்சிடுறேன், சரிங்களா?
சரிங்க சரிங்க.
நல்ல ஒரு வேலை யூனியன் நம்ம ஆஃபீஸில் வெள்ளை பாண்டிக்கு ஒரு ஆஃபீஸ் நல்ல வேலை கொடுத்துருங்க.
அப்படியே போட்டு கொடுத்துடலாம்யா.
அந்த இயேசு சாமி உண்மையாக நல்லவர் போல இருக்கிறது.
ஆமாய்யா.
அதனால அவனுக்கு இனிமேல் நம்ம துரோகம் பண்ணக்கூடாது, சரிங்களா?
சரிங்க சரி சரிங்க சரிங்க.
அந்த தீர்மானத்தை நீங்கள் செஞ்சிடுங்க, சரிங்க.
அதுக்கு எதுவும் லஞ்சம் கஞ்சம் கேட்காதீங்கய்யா.
அப்புறம் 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 ஒரு விஷயம், இயேசு சாமி ரொம்ப நல்லவர்னு இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சுது.
அது வந்து புரிஞ்சுக்கிறீங்களே.
ஆமாம்.
நாங்கள் உங்களுக்கு முன்னே தெரிஞ்சுக்கின்னு நாங்களும் இந்துவாக இருந்து ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவர் கொண்டு வந்தோம்.
ஆ
ஏன்னா உங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஆமாய்யா.
அப்படியா ஐயா? நான் கர்வத்தில் இருந்தேன் ஐயா, ஊர்
ஏசு ஏசு ஏசு
ஆர்வம் அதிகம்,
தலைவர், இதனால நம்ம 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 குல தெய்வம் தான் வந்ததுன்ட்டு சொல்லி
ஏன்
பணம் ஏறி நிறைய இருக்குது ஐயா.
கண்மூடியாக இருந்துட்டேன் ஐயா.
ஆ ஆ
சரியா? நீங்கள் நான் சொன்னது அந்த தீர்மானத்தை உடனே செய்யுங்க,
சரி,
சரிங்க. சரி சரிங்க.
நீங்கள் போங்க. என்ன
எல்லாத்தையும் அனுப்பி விட்றோம். ஆனால் லஞ்சம் மட்டும் கேட்காதீங்க. பார்த்து போங்க, பார்த்து போங்க ஐயா.
ஆண்டவரே
போகும்போது ஏன்னா கேட்டுக்கிட்டு அனுப்பிடாங்க, அப்புறம் ஃபீவன் அனுப்பிட போறீங்க.
சோத்திரம். இந்த வெள்ளைப்பாண்டிக்கு நான் செய்த கஷ்டத்துக்காக உண்மையாகவே ரொம்ப மனசு கஷ்டமாகுது. இந்த எர்ணாவூர் சர்ச்சு ஈசியை புதிய தேவ சர்ச்சு இருக்குதான், அந்த சர்ச்சில் போயிட்டு என்னுடைய பாவத்தை மன்னிப்பெல்லாம் கேட்டு நானும் என் மாற போகிறேன்.
வர சொல்லுங்க.
அன்பின் பரலோக பிதாவே ஏசாப்பா, உங்ககிட்ட நான் எப்படி ஜெபிக்கணும்னு எனக்கு தெரியாது.
ஆமாம்,
ஆனாலும் இந்த வெள்ளைப்பாண்டி இருக்காரே, அவருக்கு நான் செய்த துரோகத்தெல்லாம் என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா.
கொஞ்சம் நெஞ்சம் இல்லை ஐயா.
ஆண்டவரே அப்பா, இனி வெள்ளைப்பாண்டிக்கு எந்த குறையிடாதபடிக்கு ஆண்டவரே இந்த ஊரும் நாங்களும் செழிப்பாக இருக்கணும்னா நீங்கள் தான் எங்களுக்கு கொலை தெய்வம்.
ஆமாய்யா, ஆமையா, ஆமையா ஆண்டவரே, ஆமாம் மாறிட்டோம்.
யாரு குல தெய்வம்னு தெரியாமே நாங்கள் இவ்வளோ நாளாக இருந்துட்டோம்.
லஞ்சம் வாங்க மாட்டோம் யாருக்கிட்டையும், வட்டி கூட மாட்டோம்.
இந்த இயேசு சாமி தான் நாங்கள் ஆண்டவரே எங்கள் குல தெய்வம்.
ஆமாய்யா, வட்டி கூட மாட்டோம்.
நான் ரெட்டை தனியாக இல்லை, 4 தனியாக அந்த திருப்பி அநியாயமாக வாங்கின வட்டியெல்லாம் நான் கொடுத்துட்றேன் ஆண்டவரே.
லஞ்சம் ஆமா, சகை எப்படி கொடுத்தாலும் அது மாதிரி நான் கொடுக்குறேன் ஐயா. கண்டிப்பா கொடுப்பேன்யா.
எங்களை மன்னிங்க, எங்கள் ஊரை மன்னிங்க ஆண்டவரே.
மன்னிங்க, எங்களையும் மன்னிங்க,
இனி நான் மட்டும் இல்லை, எல்லா ஊரில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் இனி சொல்லி எல்லாரையும் இயேசு சாமியை தான் வணங்கணும்னு நான் சொல்லுறேன்.
எங்க குடும்பத்தையும் மன்னிங்க ஐயா. இனிமேட்டு எடுபடி வேலை செய்ய மாட்டோம், கடவுள் ஊழியம் செய்வோம்.
அந்த பால் பாண்டிக்காகவும் இந்த ஊருக்காகவும் உங்களை நீங்கள் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் கேட்குறேன்.
ஆமையா ஆண்டவரையா, ஆமையா, ஆமையா ஆண்டவரே,
இயேசுவின் நாமம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமையா, எங்களையும் மன்னிச்சிடுங்க ஐயா.